என் அன்பு பிள்ளையே, சொந்த பந்தங்கள் எல்லாம் சுகமாக இருக்கும் வரை, பெற்ற பிள்ளைகளோ தேகம் நலமாக இருக்கும் வரை மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். அவர்கள் செய்கின்ற அவமதிப்புகளை அலட்சியம் செய்துவிட்டு துணிவுடன் துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு என்னிடம் வா தங்கமே. நான் உனக்கு பணிவிடை செய்யும் நல்ல குழந்தையாயிருப்பேன். அறிவுரை கூறுவதில் நல்ல குருவாய் நடப்பேன். துக்கம் வரும்போது தோளில் போட்டு தட்டும் தாயாயிருப்பேன். இனி ஜென்ம ஜென்மமாய் இந்த உறவினை பேணி காக்கும் உண்மையான நண்பனாக நான் விளங்குவேன் தங்கமே. ஞான ஒளியை ஏற்றி வைக்கின்றேன். விழிப்புடன் என்னை பின்தொடர்ந்து வா. விட்டுவிட்டால் கும்மிருட்டில் சிக்கிக் கொள்வாய். சூரியனை பார்ப்பாய், ஆனால் வெளிச்சம் கிடைக்காது. கண்களை மூடுவாய், துக்கம் வராது. நன்மை செய்ய நாடுவாய், தீங்காக முடியும். அன்பை விதைக்க நினைப்பாய், வெறுப்பை அறுவடை செய்வாய். காலம் மாறிவிட்டது என உணர்ந்து திருந்தி என்னை அடையவா. மாறாக விழித்து கொண்டால் நள்ளிருளிலும் சூரியன் உன்மீது உதிக்கும். கண்கள் பார்வை இழந்து போனாலும் காட்சிகள் தெளிவாக தெரியும். உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றி பெருவாழ்வுக்கு தகுதியான ஆள் நீ என்று சான்று கூறும். எதற்கும் தயாராக இரு. உன்னுடன் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் கடமையை செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்த செல்வமும் உன்னை கைவிடும் போது saiappa என்று என்னை கூப்பிடு. கை கொடுக்க நான் ஓடோடி வருவேன். யாமிருக்க பயம் ஏன் உனக்கு? கலங்காதே தங்கமே. உன் எல்லா லட்சியத்தையும் நான் அடையும்படி செய்வேன். இதற்காக நான் உன்னிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருந்தலும் மட்டுமே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்றது. கவலை வேண்டாம். நான் வந்து உன்னை பாதுகாப்பேன். வருங்காலம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை தங்கமே. தவறான கண்ணோட்டம் வந்து விட்டால் அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். சற்றே விலகி இரு. அறிவுள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். சிந்தித்து செயல்படு. வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள்.
என்ன நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இரு. அங்கேயே தேங்கி விடாதே. எல்லோருக்கும் நினைக்கும் அனைத்தும் உடனே நடப்பதில்லை. அதற்கான நேரம் வரும்போது அனைத்தும் தானாக நடக்கும். நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கே. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. வாழ்க்கையின் இறுதிக்கே கூட மாயை உன்னை இழுத்துச் செல்லலாம். எனது பார்வையில் இருந்து மாயை செய்வது தப்புமா என்ன? என் குழந்தையை அப்படியே விட்டுவிடுவேனா என்ன? எதற்காகவும் கலங்காதே. நம்பிக்கையுடன் பொறுமையை இழக்காதே. எனக்கு நொடி பொழுது போதும். அனைத்தையும் அனைவரும் அதிசயத்தக்க வகையில் மாற்றிடுவேன். மகிழ்ச்சியுடன் கூடிய மனநிறைவு என்றென்றும் எங்கெங்கும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. இந்த சாயியின் ஆசியோடு உன் தேவைகள் நிறைவேறப் போகின்றது. நீ இந்த சாயியின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். saiappa, உங்கள் அருள் எனக்கு எப்போது கிடைக்கும்? நான் படும் வேதனையை பாருங்கள் அப்பா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. காத்திரு. பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நாம் நினைத்தவுடன் எது நடந்தாலும் அதில் அலாதி சந்தோஷம். உடனே நடந்தால் அதில் ஒரு பெருமை. தொடர்ச்சியாக நடந்தால் ஒரு கர்வம், ஆணவம். எது ஒன்று எளிதாக விரைவாக கிடைக்கிறதோ அதன் பின்னே பிரச்சனைகளும் ஆரம்பம். என்னிடம் சரணடைந்து பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் எங்கெங்கும் என்றென்றும் மகிழ்ச்சியுடன் மனநிறைவுடன் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். நிரந்தரம் இல்லாததை நிரந்தரமாக்க நிறைய யோசிக்காதே. எளிமையாக இரு. பற்றற்று இரு. என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. மகிழ்ச்சியுடன் மனநிறைவுடன் நீ இருப்பாய். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அதை வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாகினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். உனக்கான நேரம் வரும் வரை சற்றே காத்திரு. இறைவா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே.
மரத்திற்கு இலையுதிர்காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கின்றான். அதுபோல நம்மையும் நிரந்தர துன்பத்தில் வைத்திருக்க மாட்டான் இறைவன். எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. நான் மாற்றி அமைப்பேன். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லாவற்றிலிருந்தும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாததை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லாதே. நான் இருக்கின்றேன் உனக்கு உதவி செய்ய. எண்ணிக்கை கூட பூஜ்ஜியத்தை ஆதியாக வைத்தே தொடங்குகிறது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் எதுவும் இல்லாமல் தான் தொடங்குகிறது. உயரும் எண்ணிக்கை முக்கியமில்லை, உயர்ந்த எண்ணம் தான் முக்கியம் தங்கமே. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன்னை உண்மையாக நம்புபவரிடம் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வலி. நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் அது புரியும். குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைகின்றான். குறைகளை பிறரிடம் தேடுபவன் கலங்கப்படுகின்றான். நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதி உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை குழந்தையே. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். நம் கோபத்தை தூண்டி நம்மை பேச வைத்து நம்மையே குற்றவாளியாக்கும் பிரியமானவர்களுக்கு மௌனத்தை பரிசாக்குவதே சிறந்த வழியாகும். இறைவன் விதித்த விதியை விட உறவுகள் செய்த சதியால் இழந்தது தான் அதிகம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் எளிதாக சாதிப்பார்கள். நடந்ததெல்லாம் நன்மை என்று கருதினால் நடக்கப் போவதெல்லாம் நன்மையாகவே முடியும் குழந்தையே. பணத்தை விட உடலை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் உடல் கெட்டுவிட்டால் பணத்தை கூட பாதுகாக்க முடியாது. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. நீ எங்கு நிராகரிக்கப்பட்டாயோ, எங்கு அவமானம் செய்யப்பட்டாயோ அதே இடத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பது தான் உனது உண்மையான வெற்றி. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கின்றது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில் தான் இருக்கின்றது. பிறருக்கு நீ கை கொடுக்கும் வரை இறைவன் உனக்கு தெரியாமலேயே உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி கொண்டு தான் இருப்பான். ஆறுதல் கிடைக்கும் என்று நம்முடைய பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அதிகபட்சம் அது நமக்கு ஆபத்தில் தான் முடிவடைகின்றது. மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு தனிமை.
மனக்காயங்களுக்கு நல்ல மருந்து மௌனம். அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உத்தமர்கள்தான் குழந்தையே. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பெனும் ஆயுதத்தால் கத்தி என்று தெரிந்தாலும் துணிந்து கால்வை, போராட்டம் என்று தெரிந்தாலும் துணிந்து போராடு. காலம் உன் கைப்பிடியில், வெற்றி உன் காலடியில். உன் Sai உனக்கென்றும் துணையிருப்பேன். கலங்காதே. உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்த பிறகு இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இத்தந்தையின் முன் மண்டியிட்ட பின் வேறெந்த மானிடன் முன்னும் மண்டியிடும் நிலை உனக்கு எப்போதும் வராது தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் saiappa உனக்காக நடத்தி தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ ஏங்கிய ஒன்றை தரப்போகின்றேன். பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் பார்வையில் என் வாழ்க்கை பிரகாசிக்கின்றது அப்பா என்று என் மீது இவ்வளவு அன்பு கொண்ட என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. என் பார்வை உன் மீதும் உன் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் உன் பிள்ளைகள் மீதும் எப்போதும் இருக்கும். உங்கள் அனைவரையும் கவசமாக நான் பாதுகாத்து நிற்கின்றேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போது என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஓர் உயர்ந்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகின்றேன். என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். நல்ல விஷயங்களை கூறும் நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள். காலத்திற்கு பேசத் தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு குழந்தையே. இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய ஆண்டவருக்கு உன் நிலையை மாற்ற ஒரு வினாடி போதுமானது. அடங்கி போவது அன்பிற்குத்தானே தவிர ஆணவத்திற்கில்லை குழந்தையே. ஒருபோதும் கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதே. அவர்கள் எதிர்பார்ப்பதே உன் கண்ணீரைத்தான். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். உதவி செய்ய அறிவு தேவையில்லை, இதயம் இருந்தாலே போதும் குழந்தையே. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது உன் வாழ்க்கை. அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். வயதான பின்பு வரும் பக்குவத்தை வாலிபத்திலேயே பழகுங்கள். வாழ்க்கை எளிதாக எதிர்கொள்ளலாம். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது. என் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாயா? மஞ்சள் ஆடை அணிந்து என் துவாரகா மாயிக்கு வா. நான் உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் ஒருபோதும் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன். மழை முகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வார். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மனநிம்மதியை பெறப்போகின்றாய். கலங்காதே செல்வமே. என் கண்விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகின்றேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். நான் இருக்க பயமே தங்கமே. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு நான் உன்னை காப்பேன். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து துயரங்களும் நீங்கும். இனி உன் வாழ்க்கையில் சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வார். குழந்தையே, இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்வை வாழப் போகின்றாய் செல்வமே. நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களையும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வழித்துணை நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் துணையாக உன் saiappa நான் வருவேன். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். பயப்படாதே. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நீ கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி. உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கின்றது. ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என உன் தந்தை எனக்கு நன்றாக தெரியும். நான் நிச்சயம் அனைத்தையும் முடித்துத் தருவேன். நீ கலங்காதிரு. உன் முகசோகத்தை காண நான் வரவில்லை.
உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். கலங்காதே. என் கண்விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. உனக்கானதை உரிய நேரத்தில் கொண்டு வந்து உன்னிடம் நான் சேர்ப்பேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. அனைத்துமாக உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் இருக்க பயம் ஏன்? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.